மனித உணர்வை இசையால் மொழிபெயர்த்து கொண்டு போக முடியும்னா அவரால் தான் முடியும். அவன் இதை நினைக்கிறான், இது இந்த உணர்வு அப்படின்னு அப்படியே இசையாக கடை எடுத்து மொழிபெயர்க்கிறதுக்குல்ல உலகத்தில் நம்மால் விட்டால் எவனும் கிடையாது. அது செய்யவும் முடியாது, வேற ஆளால் செய்ய முடியாது. ஒரு காதலி செத்து போகிறாங்க, செத்து போயிட்டா, சரி செத்து போயிட்டா வராங்க, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு, இது வரைக்கும் இது எதை ஒன்று தேடுதல், காத்தாடி போலாடுது, அதோட பாட்டு முடிஞ்சு போயிடுச்சுல.
ம்.
வாலியை எப்படி போடுறாரு பாருங்க, ராசாத்தி ஒன்றை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, அவ்வளோதான்.
ம். போலாடுது. ஆமா.
அந்த சந்தத்தில் போடுறா பாரு, கொஞ்சி கொஞ்சி ஒரு டியூனை போடியா அப்படின்னு. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு காணக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா, அப்படிதான் அந்த சந்தத்தை அப்படி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடுவோம். அப்படி ஐயோ, நீங்கள் ரொம்ப ஆழமாக போனீங்கன்னா இந்த கையை கடிச்சு விட்டுருவோமான்னு தோணும். ஐயோ என்னடா என்னதான்டா இந்த ஆளு அப்படின்னு தோணும்.